I P L I P L I P L ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஃபைனலாக ஹைதராபாத் தான் வந்து ஃபைனலாக ரீச் ஆகிறாங்க. ஸோ கொல்கத்தா கூட சென்னையில் கடைசியாக மோத போகிற ஃபைனல் மேட்ச் வேறு லெவலில் இருக்க போது. ரெண்டு ஒரு அக்ரெசிவான ஒரு டீமு, யார் வேணால் எப்படி வேணால் போகலாம். ஸோ ரெண்டு பேருமே சலிச்சவங்க இல்லை, ஒரு சில மிஸ்டேக்கில் கேமே மாறும் அப்படின்ற அளவுக்கு தான் ஃபைனல் இருக்க போகுது. ஸோ இன்னைய மேட்ச் ராஜஸ்தான் அவங்க கையில் இருந்த மேட்ச்சு, ஃபைனலுக்கு அழகாக போக வேண்டிய ஒரு மேட்சை தேவையில்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொதப்புனாங்க. ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு ஸ்டார்ட் இருந்துச்சு, எஸ் வி ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், சாம்சனாக இருக்கட்டும். ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு ஓகே, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி அப்படியே டீசெண்டாக ப்ளே பண்ணோம், ஸ்லோவாக ப்ளே பண்ணாலே வந்து இந்த டோட்டலை வந்து சேஸ் பண்ணிடலாம், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கிடையாது, ஒன் செவன்ட்டி தான் அப்படின்னு சொல்லி நல்லா தான் ப்ளே பண்ணாங்க. அப்புறம் அடித்து தூக்கி அடிக்கிறோம் அப்படின்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை பண்ணி விக்கெட்டிலேருந்து ப்ரெஷர் பில்ட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக srh மேட்சை லீட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஸோ டோட்டலாக ஒரு ஒன் சைடட் மேட்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒன் சைடாக மேட்சாக மாறும் அப்படின்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. வேறு லெவலான ஒரு த்ரில்லிங்கான ஒரு மேட்ச் தான். முக்கியமாக நட்ராஜன் எக்ஸலண்ட்டான ஒரு பவுலிங் ஸ்பெல்லுங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாவது ஓவரில் ஒரு ரன்னு, இருபதாவது ஓவரில் அஞ்சு ரன்னு அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பவுலிங் ஸ்பெல் போட முடியும் அப்படின்றத இந்த ஒரு ஐபிஎல்லோட ஒரு குவாலிஃபயர் மேட்ச்சில் காட்டியிருக்காரு. அப்படின்ற போது எந்த அளவுக்கு அவரோட இம்பார்ட்டன்ஸ் முக்கியமாக இருக்குன்றதை பாருங்கள். இவர் வேர்ல்ட் கப் இல்லை அப்படின்றது வருத்தமாக தான் இருக்குது. ஏதாவது பண்ணி இன்ஜுரி அப்படின்னு சொல்லி வேறு யாராவது மாற்றி இந்தியன் டீமுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஒருத்தர் ஃபினிஷிங் ஓவர்ஸ் போடுறது அப்படின்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஸோ நட்ராஜனை யூஸ் பண்ணாது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். பட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சோஷியல் மீடியாவே பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னு சொன்னால் வேறு யாருமே கிடையாது, RCB ஃபேன் செய்கிற அலம்பு தான். ஸோ இது வந்து சென்னை மேட்ச் அப்போவே இது நடந்துச்சு. So Chennai vs R C B match அப்போ நடந்த விஷயங்கள் தான் வந்து RCB தோத்ததுக்கப்புறம் திருப்பி கொடுத்தாங்க சென்னை ஃபேன்ஸ். ஸோ அதை தாங்கிக்க முடியாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொங்கிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எக்கச்சக்கமான விஷயங்கள் அத்துமீறல்கள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவுமே வந்து பயங்கர கேவலமாக வெஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கு. முக்கியமாக வந்து RCB வந்து தோனியோட கரியரை முடிச்சிருச்சுலாம்லாம் ட்ரெண்ட் பண்ணி ரொம்ப வந்து வைரலாக போயிட்டுருக்காங்க. ஸோ யார் யாரை முடித்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ யார் யாருக்கு வாழ்க்கை கொடுத்தது அப்படின்லாம் சொல்லி சிஎஸ்கே ஃபேன் சைட்ல இருந்துமே வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் பயங்கரமாக கோலி வர்சஸ் தோனி அப்படின்னு சொல்லி பற்றி எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். பட் இந்த ஒரு நேரத்தில் அது தேவையா அப்படின்னு சொல்லி நமக்கு சத்தியமாக தெரியலை. முக்கியமாக இன்னும் ஒரு சில வாரங்கள், ஒரு வாரத்திலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கோலியை வந்து கொண்டாட போகிறாங்க, இல்லை என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றது தெரியலை. இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தூண் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரில. முக்கியமாக RCB ஃபேன் செய்கிற விஷயங்களுக்காக தான் வந்து சிஎஸ்கே Fans திருப்பி செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு மெயினாக இருக்கிற ரெண்டு பேரை வந்து மென்ஷன் பண்ணி ரெண்டு பேரையுமே ரொம்ப வந்து வல்கராவாக இருக்கட்டும், எல்லாம் மீறி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போயிட்டுருக்கு. இதை கொஞ்சம் நிறுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பொதுவான கருத்து. ஃபேன்ஸ் செய்கிற தவறுக்கு பிளேயர்ஸை வச்சு ஃபன் பண்ணும் அப்படின்னு சொல்லி சும்மா எல்லாருமே குளிர்காயறதுக்காக ஃபன் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ யார் கெத்து, நீ கெத்தா நான் கெத்தா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ரெண்டு விதத்தில் கெத்து தான். முக்கியமாக நம்ம விராட் கோலி சொன்னது தான், நீ ஒன்று கொடுக்குற அப்படின்னு சொன்னால் அதை எடுக்கிறதுக்கும் ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லி நம்ம விராட் கோலி ஒரு விஷயமா சொல்லியிருப்பார் முன்னாடி. அதே மாதிரி தான் RCB Fans ஒன்று கொடுத்தாங்க. ஸோ திருப்பி வாங்கும்போது வலிக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. விராட் கோலி தான் சொல்லியிருக்காரு, உங்களால் தான் சொல்லியிருக்காரு. ஸோ கேட்டுக்கோங்க கைஸ், உங்களால் திருப்பி வாங்குறத தாங்க முடியலை அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு இனிமேல் பேசாமலே இருங்க. நீங்கள் இந்த தோனி கோலி சோஷியல் மீடியாவில் பற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. முக்கியமாக இந்த ஒரு I P L two thousand twenty four ஃபைனல்ஸோட winner யாராக இருக்க போகிறாங்க, உங்களோட தாட்ஸ் ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையுமே கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். நன்றி.